சோஸ்ரா ஃப்ரெண்ட்ஸ், சங்கீதம் 23வது அதிகாரம் 2வது வசனத்துல, அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை நடத்தி கொண்டு போகிறாருங்கிற வசனம் நமக்கு தெரியும். அப்போ ஒரு மேய்ப்பரா இருக்கிற கர்த்தர் நம்மளை எங்க நடத்திட்டு போறாருன்னா, புல்லுள்ள இடங்கள்ல நம்மள நடத்திட்டு போறாராம். ஏன் அப்படி நடத்திட்டு போகணும்? ஏன்னா நம்ம நல்லா சாப்பிட்டு திருப்தி ஆகணும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம நல்லா தண்ணி குடிச்சு நம்ம ரெஸ்ட் எடுக்கணும். நாம நல்லா இருந்தா தான் மேய்ப்பர் நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் மேய்ப்பர்கள் அதை செய்வாங்க. அப்போ ஆதியாகமம் 30வது அதிகாரம் 41வது வசனம், பலத்த ஆடுகள் பொழியும் போது அந்த கொப்புகளுக்கு எதிரே பொழியும்படி யாக்கோபு அவைகளை அந்த ஆடுகளின் கண்களுக்கு முன்பாக கால்வாய்களில் போட்டு வைப்பான். அப்ப இங்க யாக்கோபு என்னவா இருக்கிறாருன்னா ஒரு மேய்ப்பரா இருக்கிறார். அப்ப லாபான் சொல்லிட்டாரு, ஏம்பா இப்படி புள்ளி இருக்கிற ஆடுகள் வரி இருக்கிற ஆடுகள் தான் உனக்கு சம்பளம், அதனால அந்த ஆடுகள் குட்டி போடும் போது நீ அப்படி எடுத்துக்கோ அப்படிங்கிறாரு. எங்கேயாவது புள்ளி கோடு இப்படிலாம் வந்து குட்டி போடுமா? ஆனா அவர் அப்படி ஒரு சம்பளத்தை வச்ச உடனே யாக்கோபு அந்த ஆடுகள் புல்லு மேய்ந்துட்டு அந்த தண்ணி குடிச்சிட்டு அது இணையும் போது அந்த இடத்துல அந்த கொப்புகளை வந்து யாக்கோபு போட்டு வைக்கிறாரு. எதற்கன்னா அவருக்கு அப்படிப்பட்ட குட்டிகள் வேணுங்கிறதுனால. ஆனா எந்த ஆடுகளுக்கு முன்பாக அதை போடுறாருன்னு பாத்தீங்கன்னா பலத்த ஆடுகள் பொழியும் போது. அப்போ எல்லா ஆடுகளுமே சாப்பிடுது, எல்லா ஆடுகளுமே தண்ணி குடிக்குது. ஆனா சில ஆடுகளுக்கு முன்பாகத்தான் அதற்கும் அடுத்தாப்புல ஒரு காரியம் அந்த கொப்புகள் போடப்படுகிறது. ஆனா எல்லாத்தையுமே யார் தான் மேய்க்கிறான்னா யாக்கோபு தான் மேய்க்கிறார். ஆனா இதுகளை மட்டும் தேவன் பிரித்தெடுத்து அந்த ஆடுகளை பலுகி பெருக செய்கிறார் அவருடைய லாபத்துக்காக. யாருடைய? யாக்கோபு தன்னுடைய லாபத்துக்காக செய்கிறார். தேவன் அவருடைய லாபத்துக்காக செய்கிறார். அவருக்கு என்ன லாபம்? இன்னும் தன்னுடைய ஜனங்கள் பெருகிறது அவருக்கு சந்தோஷம். இன்னும் துன்மார்க்கத்துல இருந்து நிறைய பேரு பரிசுத்தத்துக்கு வர்றது அவருக்கு சந்தோஷம். பூமி நியாயம் தீர்க்கப்படுகிறது இன்னும் தள்ளி போகிறது அவருக்கு சந்தோஷம். அந்த சுயநலத்துலதான் என்ன பண்றாரு கர்த்தர்? புல்லுள்ள இடங்கள்ல மேய்க்கிறார், அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே நம்மளை நடத்துகிறார். அதற்கும் அடுத்தாப்புல ஒரு ஸ்டெப் இருக்கு, அதுதான் இந்த கொப்பை வெட்டி போடுகிற ஸ்டெப்பு. இது வந்து கர்த்தர் யார்கிட்ட எல்லாம் எதிர்பார்க்குன்னா, இன்னும் கர்த்தருக்குள்ள நெருங்கி வரணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கிற எல்லாரையும் தேவன் இந்த ப்ராசஸ்க்குள்ள நடத்துகிறார். ஏன் அந்த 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 ஆடுகள் கண் பார்க்க இதை வந்து யாக்கோபு வந்து செய்தானா? அப்போ நம்ம கண் பார்க்க எத்தனையோ தேவ ஜனங்களை தேவன் எழுப்பி இருக்கிறார். இப்ப நீங்க யூடியூப்ல பாத்தீங்கன்னா எல்லா உலகத்துல இருக்கிற எத்தனையோ தேவ நபர்களை வந்து நம்மளால பார்க்க முடியும். பென்னிஹின், அப்புறம் பாலியாங்கிச்சோ, இவரெல்லாம் குறிச்சு நமக்கு எப்படி தெரிய வந்தது அப்படின்னா, இப்படி வந்து அவரை குறிச்சதான காரியம் எல்லா இடங்களும் பரவப்பட்டு இன்னும் யூடியூப்ல அவருடைய வீடியோஸ் எல்லாம் வருது பாருங்க. அவர் இப்படி பேசினார், இப்படி பேசினார், அவர் சபையில இருந்த பழைய வீடியோஸ் எல்லாம் இப்ப தமிழாக்கம் பண்ணியெல்லாம் போடுறாங்க. இதெல்லாம் எதுக்கு நம்ம கண்களுக்கு முன்பாக தேவன் போடுகிறார்னா, எப்படி அந்த ஆடுகள் மட்டும் இவ்வளவு அதிகமாக பலன் கொடுத்தது அப்படிங்கிறது தான் கர்த்தர் நம்ம கிட்ட அது எப்படி பலன் கொடுத்த வைத்தேன் அப்படிங்கிற சாட்சியெல்லாம் கர்த்தர் நம்ம கண் முன்னாடி காட்டுகிறார். ஏன்னா நம்ம நிறைய தேவ ஊழியர்களுடைய சாட்சிகளை கேட்டீங்க அப்படின்னா, அவங்க எவ்வளவு தூரம் கர்த்தருடைய டிராவல் பண்ணாங்க, எவ்வளவு தூரம் அவங்க லைஃப்பை டெடிகேட் பண்ணாங்க, எவ்வளவு வந்து ட்ரஸ்ட் வர்த்தியா இருந்தாங்க, எவ்வளவு கீழ்ப்படிந்தாங்க அப்படிங்கிற காரியத்தை எல்லாம் அவங்க சாட்சியா சொல்லியிருப்பாங்க. நானும் தான் இதை பண்றேன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா நம்ம அவங்க அளவுக்கு அந்த வைராக்கியத்தை காட்டணுமா அப்படின்னா காட்டல. நம்ம சம காலத்துல ஊழியம் பண்ற நிறைய ஊழியருடைய சாட்சியை நீங்க எடுத்து பாருங்களேன். நீங்க கேப்ரியல் தாமஸ் பாஸ்டரா இருக்கலாம், இல்ல ஜான்சன் பாஸ்டரா இருக்கலாம், இல்ல பென்ஸ் பாஸ்டரா இருக்கலாம். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சவங்க பேரு. உங்களுக்கு இன்னும் நிறைய பேரை வந்து உங்களுக்கு தெரியும். இப்படி நிறைய பேருடைய லைஃபை நீங்க எடுத்து பாருங்க. அவங்க கர்த்தருக்கு தங்களை ஒப்பு கொடுத்த விதம் ரொம்ப அருமையா இருக்கும். அதாவது அவங்க தகப்பன்மார்கள்ட்ட இருந்து பிள்ளைகள் செய்தாலும் புதுசா இந்த தலைமுறையில ஊழியராக எழும்புனவங்க சாட்சியெல்லாம் நீங்க கேட்கும் போது ரொம்ப அற்புதமா இருக்கும். ஜான் ஜெபராஜ் பிரதர் குத்தி நிறைய கான்ட்ரவர்ஷியல் காரியம் வந்தாலும், ஆனா அவரை வந்து கர்த்தர் பயன்படுத்தின விதம் சாதாரணமான ஒரு விதம் இல்லை. அவர் இன்னும் கர்த்தருக்குள்ள பலன் கொண்டு எழும்பி பிரகாசிக்க ஒரு பாத்திரமாகத்தான் காணப்பட்டாரு. எல்லா பாத்திரத்திலயும் ஒரு அழுக்கு இருக்கும். அந்த அழுக்கை என்ன செய்யலாம், கழுவி சுத்தம் பண்ணி திரும்பவும் அந்த பாத்திரத்தை பயன்படுத்த முடியும். மேபி அந்த அழுக்கையே நம்ம ஃபோக்கஸ் பண்றோம், திரும்பவும் கர்த்தர் கழுவி பயன்படுத்தும் போது இன்னும் அநேக காரியங்களுக்கு உபயோகமாக கர்த்தர் ஒவ்வொருவரையும் பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். அப்போ இந்த இடத்துல இந்த ஆடுகள் ஏன் பொலியுது அப்படின்னா, அடுத்து அநேக ஆடுகளை உருவாக்குது. பூமி தாங்கக்கூடாதபடி சம்பத்து உருவாகணும் அப்படின்னா பலத்த ஆடுகள் எழும்பி நிற்கணும். இவன் யாக்கோபு என்ன பண்றாரு, தனக்கென்று பலத்த ஆடுகளை பிரித்து எடுக்கிறார். கர்த்தர் அப்படித்தான் பிரித்து எடுக்கிறார். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர் இல்லையா, ஆனா தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர் தான். அந்த சிலர் கேட்டகரியில நம்ம இருக்கணும் அப்படின்னா நம்ம இன்னும் கர்த்தருக்குள்ள பலன் கொள்ளணும், இன்னும் நல்ல வேதத்தை வாசிக்கணும். நீங்க தேவ ஊழியர்களுடைய செய்தியை கேட்கும் போது எப்படி இவருக்கு மட்டும் இப்படி ஒரு வெளிப்பாடு வருது, எப்படி இவரால இப்படி இருக்க முடியுது. நான்லாம் வியந்த சில காரியங்களை சொல்றேன். இந்த பென்ஸ் பாஸ்டர்லாம் எத்தனையோ நாட்கள், 21 நாட்களோ 50 நாட்களோ முழங்கால் யுத்த ஜெபம்லாம் நடத்தினார். ஐயோ, இதெல்லாம் எப்படி பண்றாங்க? ஜான்சன் இவங்க கேப்ரியல் பாஸ்டர் பாத்தீங்கன்னா பைபிள் ரீடிங் அண்ட் பைபிள் மனப்பாடம் அந்த சபையோடு சேர்ந்து அவரும் சொல்லுவாரு. ஜான்சன் பாஸ்டர் பாத்தீங்கன்னா அந்த பரிசுத்த ஆவியானவர் கூடுகையா இருக்கட்டும், இல்ல அவருக்கு தேவன் கொடுக்கிற வெளிப்பாடா இருக்கட்டும், சாதாரணமா எல்லாரும் சொல்கிற ஒரு அதே வசனம் தான். ஆனா ரொம்ப வித்தியாசமா எளிமையான நடையில எல்லாருக்கும் புரியக்கூடிய வகையில கர்த்தர் வந்து அவரை பயன்படுத்துவார். நல்லா சின்ன, அதாவது இவங்களெல்லாம் நான் வந்து ரொம்ப அதிகமா இவங்க வீடியோஸை பார்த்ததுனால நான் சொல்றேன். இப்படி கர்த்தர் ஒவ்வொரு ஆடுகளையும் ஒவ்வொரு விசேஷித்த காரியத்திற்காக பொலிய செய்து அவர்களை பலுகி பெருக செய்கிறார். இப்போ இந்த சபையில இப்படி நம்ம கண்கள்ல பார்க்கிற ஒவ்வொருவர்கிட்ட இருந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஈர்ப்பு ஏற்படுதா? இந்த ஊழியர் ஜெப கூடுகைக்கு போனா அவ்வளவு வல்லமையா இருக்கும், அவங்க கிட்ட ஜெபிச்சா அப்படி ஒரு விடுதலை இருக்கும், இது ஓகே, இது ஒரு கேட்டகரி. ஆனா இந்த ஊழியர்கிட்ட இருக்கிற வரங்களை போல, இந்த ஊழியர்கிட்ட இருக்கிற அந்த தகுதியை போல நானும் பெற்றுக்கொள்ள வாஞ்சிக்கிறேன், எனக்கு ஏன் அது இல்லை? நான் வேதத்தை வாசிச்சா எனக்கு ஏன் அப்படி வெளிப்படல? நான் ஜெபிச்சா ஏன் அப்படி ஒரு விடுதலை வரல? எப்படி ஒரு காரியத்தை இவ்வளவு கன்சிஸ்டன்சியா பண்ண முடியுது? அவ்வளவு ஊழிய வேலைகளுக்கு மத்தியில இன்னும் புதிது புதிதாக ஊழிய காரியங்களை எப்படி கொண்டு வர முடியுது? இப்படியெல்லாம் நம்ம ஊழியர்களை குறித்து பார்த்து வியந்திருக்கோமா? எலியா மேல இருக்கிற அபிஷேகம் எனக்கு வேணும், 2 மடங்கா வேணும்னு எலிசா ஏன் கேட்டாரு? அவரை மாதிரி நான் வானத்துல இருந்து அக்னி இறக்கணும் அப்படிலாம் கேட்கல. அவரை மாதிரி நான் இத்தனை பேருக்கு ஆசீர்வாதமா இருக்கணும் அப்படிலாம் கேட்கல. இந்த மனுஷனால மட்டும் எப்படி தேவன்கிட்ட இருந்து இப்படி ஒரு வைராக்கியத்தை, இப்படி ஒரு வாஞ்சையை பெற்று நான் சொல்றதுபடியே நடக்கும்னு எப்படி சொல்ல முடிஞ்சுது? இந்த மனுஷனால எப்படி அப்படி ஒரு சேலஞ்ச் பண்ண முடிஞ்சுது அப்படின்ட்டு அவர் கண்கள் உலக மனுஷர்கள் மற்ற எல்லாரையும் எலியாவ நீ வந்து வந்துட்டியா, கலகம் பண்ற வந்துட்டியா அப்படின்ட்டு ஆகாப் ராஜா சொல்றான். மக்கள் எல்லாரும் வித்தியாசமா எலியாவை பாக்குறாங்க, இவனாலதான் மழை நின்னுச்சு அப்படின்னு எல்லாரும் புலம்புறாங்க. ஆனா எலிசா மட்டும் வித்தியாசமா பார்த்தாரு பாருங்க. இப்படிதான் கர்த்தர் நம் கண்களை மாற்றுகிறவராக இருக்கிறார். கழுகுகளை போல உயர செட்டைகளை அடித்து எழும்ப செய்கிறது எதற்காக? ஒரு கழுகு என்ன பண்ணும்? வானத்துல அத்தனை அடி உயரத்துல போய் அந்த கழுகுக்கு என்ன யூஸ்? ஏன்னா அந்த கழுகுடைய கண்கள் அவ்வளவு ஷார்ப்பான கண்கள். அவ்வளவு உயர போனாலும் இந்த ரோட்ல ஓடுகிற எலி அதால பார்க்க முடியும். அவ்வளவு உயரத்துல இருந்து ஒரே அப்படியே ஸ்ட்ரெயிட் ஆங்கிள் வந்து அந்த எலியவோ அந்த பறவையவோ பிடிச்சிட்டு போயிரும் கழுகு. அப்படிதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். எல்லாருக்கும் எல்லாமே அவைலபிளா இருக்கு, எல்லாருடைய கண்களும் எல்லாத்தையுமே பாக்குது. ஆனா நான் எப்படி பாக்குறேன்? நான் பாக்குற விதத்துலதான் நான் பலுகி பெருகி நான் பலன் கொண்டு நான் அநேக கர்த்தருக்கு லாபமிக்க காரியங்களை நான் பார்க்க முடியும். நீங்களும் இனி பாருங்க, எத்தனை யூடியூப்னாலும் பாருங்க, எத்தனை தேவ செய்தினாலும் அட்டன் பண்ணுங்க, எத்தனை கன்வென்ஷன் போங்க, எவ்வளவு காரியங்கள் கேளுங்க. உங்க இருதயம் மத்தவங்க பாக்குறதை தாண்டி ஒரு ஸ்டெப்பு போகணும். உங்க கண்கள் மத்தவங்க பாக்குறதை தாண்டி ஒரு ஸ்டெப்பு போகணும். அதை கர்த்தர்ட்ட கேளுங்க. கர்த்தாவே, அந்த ஆடுகளுக்கு மட்டும் இப்படி அந்த கொப்புகள் வந்து போடப்பட்டதே, ஏன் இந்த ஆடுகளுக்கு முன்பாக போடப்பட்டதுன்னா, இந்த ஆடுகள் பலுகி பெருகும், இந்த பலனுள்ள ஆடுகளின் மூலம் என்னுடைய மந்தை பலனுள்ள மந்தையா இருக்கும் அப்படின்னு யாக்கோபு நினைச்சு போட்டாரு. நாங்க உங்க ஆடுகள் தானே, நீங்க எங்க மேய்ப்பர் தானே, நீங்க தானே எங்களை புல்லுள்ள இடங்கள்ல மேய்க்கிறீங்க, எங்களுக்கு அப்படி ஒரு கண்களை தாருங்கன்னு நம்ம கர்த்தர்ட்ட கேட்போம். ஏன்னா நம்ம மாறணும். நான் அவங்கள மாதிரி ஊழியம் பண்ணணும், டிஜிஎஸ் ஐயா மாதிரி ஊழியம் பண்ணணும், அந்த ஐயா மாதிரி ஊழியம் பண்ணணும், இருக்கட்டும், அதெல்லாம் ரொம்ப நல்லது. ஆனா நமக்குன்னு கர்த்தர் ஒரு ஊழியத்தை வச்சிருக்கிறாரே, அந்த ஊழியத்தை அவங்க பண்ணட்டும், நமக்குள்ள ஊழியம் என்ன? இப்படி எத்தனை ஊழியங்களை நம்ம எத்தனை ஊழியர்களை பாக்குறோம், எவ்வளவு ஊழியங்கள்ல பங்கு கொள்றோம். ஒவ்வொரு சபையை குறிச்சு நமக்கு ஏதோ ஒண்ணு தெரியுது. அந்த சபையில இருக்கிற தனித்துவம் என்ன, இந்த சபையில மட்டும் எப்படி இது இருக்கு அப்படின்னு நமக்கு ஒரு பார்வை மாற்ற வேண்டாமா? அதை கர்த்தர்ட்ட நம்ம கேட்க வேண்டாமா? நாம அப்படி மாற வேண்டாமா? அப்படி மாற ட்ரை பண்ணுவோம். கர்த்தர் நம்மளை கொண்டு அவருடைய சேனையை, அவருடைய மந்தையை பலுகி பெருக வாஞ்சி உள்ளவராக இருக்கிறார். நாம பலனா இருந்தா தானே நம்ம உருவாக்குகிறவர்களும் பலனாக இருப்பாங்க. நாம பலவீனமா இருக்கலாமா? இனி நம் கண்களை மாற்றுவோம், நம் பார்வையை மாற்றுவோம். God bless you.